தங்கமயிலே, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
பூ பறிச்சிட்டு இருக்கேன்.
காயத்ரி இன்னைக்கு எப்படி பார்த்தாலும் அழகா இருக்கிறாளே.
அவன் வெக்க வெக்கமா வருதா?
வெக்க வெக்கமாக வருதா? நேற்று நைட்லேருந்து அழகா இருக்குன்னு சொல்லங்காட்டி வெக்க வெக்கமாக வருதாம்மா. எங்க?
நேற்று நைட்டு சொன்னீங்க, இப்போ காலையில இருந்து ரெண்டு தடவை சொல்லிட்டீங்க.
கண்ணு வச்சுட்டேன் நானே காயத்ரியை.
நைட்டு அப்போ நீங்கள் சுற்றி
நல்லா சுற்றி போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ், <laughs> நல்லா சுற்றி போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸா, சுற்றி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு இத்தனை பூவு?
சாமிக்கு. ஒரு வாரமாக நான் விளக்கேற்றி சாமி கும்பிடவே இல்லை. அதனால தான் சரி இன்னைக்கு திருப்தியா பூ வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிடலாம்.
இத்தனை பூ பொரிச்சு தின்னு, இல்லைன்னா ஏதோ டீ வச்சு குடிச்சின்னா கூட உடம்புக்கு ரொம்ப நல்லது.
சாமிக்கு வைக்கிறதும் ஓரளவு காஞ்சு போயிருது, அதை எடுத்து காய வச்சு கூட டீ வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், நீ வச்சு தள்ளிட்டாலே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே திங்க மாட்டேங்கிறாலும் இதில் காய வச்சு பொடி பண்ணி, காய வச்சு பொடி பண்ணுறது எதுக்குன்னா இந்த மாதிரி பூ கிடைக்காதவங்களுக்கு. நேற்றோட ஒரு கமெண்டில் பார்த்தேன், அண்ணா இந்த பூவுடைய மருத்துவ குணம் அவ்வளோ நல்லது, எங்களுக்கெல்லாம் இந்த பூ கிடைக்கல, நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்கன்னு. நம்ம எங்கே பயன்படுத்துகிறோம்? அது இன்னுமே 2-3 பூ இருக்குது பாருங்க.
இன்னும் 5-6 பூ இருக்கு. அந்த கிளையில இங்கெல்லாம் இருக்கு.
2 பூவாவது சும்மா வாயில் போட்டு மென்று சாப்பிடு, சரியா?
சரி மாமா.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து சிவப்பு செம்பருத்தி கிடச்சுன்னா மறக்காமல் சாப்பிடுங்க. ரத்தத்தை வந்து ரொம்ப சுத்தம் பண்ணக்கூடியது, இதயத்துக்கு வந்து ரொம்ப பலம்.
நீங்களும் சாப்பிடுங்க.
ம்.